வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்தோம். கஸ்டமருக்கு நம்ம என்ன தான் சொன்னாலுமே, இது ஒரு போர் மோட்டார் 350 அடி இறக்கி கொடுத்துருந்தோம். எவ்வளோ எறும்பு இருக்குன்னு பாருங்கள். பல்லி ஒரு 3 பல்லி இருக்குது, அந்த சந்துக்குள்ளே அடியில் இருக்குது. ஆல்ரெடி இப்போ ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி இந்த மோட்டார் கம்ப்ளைண்ட் வந்தது. இது அது அப்பயே சொல்லிட்டு போனோம். அப்பயும் பல்லி எறும்பு அதிகமாக இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் மருந்து போடுங்க, இல்லை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற்றி வச்சுருக்கோம். இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா சரிகரை அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா பம்பில் வந்து சகதி சேரெல்லாம் அடிச்சிக்கும், அதை க்ளீன் பண்ணி போடுவோம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் இல்லாதனால தான். இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு எறும்பு, ஒரு ஆயிரக்கணக்கான எறும்பு இருக்குது. பூரா ஷார்ட் ஆகி போய்டும், உள்ளே போய்ட்டு எல்லாம் முட்டை வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம நீங்கள் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக இருக்கிற வரைக்கும், ஏன்னா இவங்க வாரண்டி க்ளைம் பண்ணி தர்றாங்க, சர்வீஸ் பண்ணி தர்றாங்கன்னு கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லாஸு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் சைட்டு நேரில் வந்து பண்ணி கொடுக்குறோம். இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி, 2.5-3 வருஷமே ஆக போகுது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைம் சர்வீஸ் வந்துருச்சு. மெயினாக வந்து பம்பு தான் கம்ப்ளைண்ட் வரும் இந்த போரில். ஏன்னா இது வந்து 300 அடி கீழே போடும்போது போர் வண்டியோட ராடு மாட்டிக்கிச்சு சேத்துல வந்து ஒன் டே இது பண்ணி தான் எடுத்தாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் தான் வரும், ஒயிட்டாக வராது. இந்த போரில் குடிக்கிறதுக்கு எதுக்குமே யூஸ் ஆகாது, ஃபுல்லாக மண்ணு தண்ணி தான் வரும். இருந்தாலும் இந்த பட்டுப்பூச்சி செடிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விவசாயத்துக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஒரு இடத்துல, இது ஒரு இடத்துல இருக்குது. ரொம்ப கேர்லெஸ்ஸாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போர்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, மோட்டர் ரொட்டேட் ஆகலை. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம MCB check பண்ணிடலாம் மல்டிமீட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணும்போது கையே வைக்க முடியல, உள்ளே திறந்து அவ்வளோ எறும்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களோட பொருளை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மோட்டர் சர்வீஸ் முடிஞ்சது. மோட்டார் எம்டியில் ரன் ஆகிட்டுருக்கு. போர்டு தான் கம்ப்ளைண்ட்டு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு புதுசாக போட்டாச்சு, C5 connector போட்டு போட்டாச்சு. Okay, bye.